Fresh morning விடிவெள்ளி நட்சத்திரங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம வந்து கோலங்கள் மட்டும் இல்லாமல் மலரும் நினைவுகளை பற்றியும் நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா? ஆனால் இன்றைக்கி எனக்கு காலையிலேருந்து ஒரு வார்த்தை வந்து அப்படியே மனசுக்குள்ளே வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு கதை கேட்டேங்க. அதிலேருந்து என்னென்னா, விட்டு கொடுக்குறவங்க எப்போவுமே கெட்டு போகிறதே கிடையாது அப்படின்னு. உண்மைதாங்க. அதுவும் யார்கிட்ட விட்டு கொடுக்குறோமோ இல்லையோ, இந்த கணவன் மனைவி இருவரும் ஒருத்தர் ஒருத்தர் கண்டிப்பாக விட்டு கொடுத்தே ஆகணும். அந்த விட்டு கொடுக்காம அந்த ஈகோ தான் நிறைய பிரச்சனையில் போய் நிற்கிது. உங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? அதுவும் நம்ம அப்பா அம்மா வந்து நம்ம கூட எப்போவுமே கூட வர்றதில்ல. அதுபோல் நம்ம குழந்தைங்களும் நம்ம கூட எப்போவுமே கூட வர்றதில்ல. நம்ம கூட எப்போவுமே இருக்கிறது கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் தான். அவங்களுக்குள்ளே நம்ம ஈகோ பார்த்துக்கிட்டு நம்ம விட்டு கொடுக்காம இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது சம்மந்தமாக ஒரு கதை கேட்டதுனால நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தாங்க. அந்த விட்டு கொடுக்கறதுல 2-3 வகை இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா, எப்போ பார்த்தாலும் வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்போவுமே சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் வெளியில் மற்றவங்க கூட பேசும்போது, மற்றவங்கள்ட்ட பேசும்போது கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ விட்டு கொடுக்கறது கிடையாது. நிறைய இடத்துல நம்மளே பார்ப்போம். ரொம்ப ஊதாரியாக கூட இருப்பாங்க, ஒன்றத்துக்கும் ஆகாதவங்களாக இருப்பாங்க, வேலை செய்ய மாட்டாங்க. அப்படி உள்ளவங்கள கூட இல்லை இல்லை என்னோடய ஒய்ஃப் மாதிரி சமைக்க முடியாது, இல்லை என்னோடய கணவர் மாதிரி என்னை பார்த்துக்க முடியாது அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா? அது மாதிரி ஒரு கதை தாங்க நான் காலையில் கேட்டேன். என்னென்னா, எவ்வளோதான் வீட்டுக்குள்ளே டெய்லி 2 பேரும் சண்டை போட்டுப்பாங்க. இருந்தாலும் அவங்க என்னென்னா, மற்றவங்க மத்தியில் அவங்க வந்து கணவரையோ மனைவியையோ விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த வீட்டுக்காரம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னா, வீட்டில் வந்து ஒரு மாடு வளர்த்தாங்க. மாடுன்னா ஒரு கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங் இல்லாமல் வத்தலும் தொத்தலமாக இருக்கிற ஒரு மாடு வளர்த்தாங்க. இதை கொண்டு போய் நீங்கள் சந்தையில் விற்றுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கணவர்கிட்ட கொடுத்து அனுப்புவாங்க. கணவர் வந்து கொஞ்சம் விவரம் பத்தாத கணவர். அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த மாட்டை கொண்டுட்டு நடந்து போயிட்டுருக்கிறாரு. நடந்து போயிட்டுருக்கும்போது வழியில் வந்து நல்லா கொழுக்கு முழுக்குன்னு ஒரு ஆடு, நல்ல ஒரு ஆடு, அந்த ஓட்டிகிட்டு ஒருத்தர் வர்றாரு. அவர் வர்றவர் இவர் பார்க்கவுமே இவரை நல்லா ஏமாற்றலாம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிக்கிறாரு. முடிவு பண்ணிவிட்டு அவர்கிட்ட வந்து இந்த ஆடு வந்து ரொம்ப ராசியான ஆடு, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் அதை இதையும் சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி இவர்கிட்ட வந்து இந்த ஆட்டை கொடுத்துட்டு இந்த மாட்டை வாங்கிக்கிறாரு. ஆடும் மாடும் ஈக்குவல் இல்லை இல்லையா? இருந்தாலும் அவர் இவர்கிட்ட ஏமாற்றி இந்த ஆட்டை கொடுத்துட்டு இவர் மாடை வாங்கிட்டு போயிடுறாரு. இந்தவர் என்ன பண்ணுறாரு, சந்தைக்கு இந்த ஆட்டை ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்கிறாரு. அந்த கொழுக்கு முழுக்குன்னு இருக்க அந்த ஆட்டை ஓட்டிட்டு சந்தைக்கு போயிட்டு இருக்கிறாரு. போகிற வழியில் ஒருத்தர் வந்து கோழி கொண்டுட்டு வர்றாரு. கோழி கொண்டுட்டு வர்றவர் இவர் பார்க்கவும் இவருக்கு தெரியுது, இவர் முகத்திலேயே எழுதியிருக்கு இவர் இளிச்சவாய் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் பார்த்துட்டு இந்த கோழியை எப்படியோ அதை இதையும் பேசி கன்வின்ஸ் பண்ணி இந்த ஆட்டை வாங்கிக்கிட்டு கோழியை கொடுத்துட்டு போயிடுறாரு. பாருங்கள், கோழிக்கும் ஆட்டுக்கும் ஈக்குவல் கிடையாது. இருந்தாலும் இதை இவர்கிட்ட பேசி கொடுத்துட்றாரு. இவரும் ஏமாளித்தனமாக ஏமாந்து இதை வாங்கிட்டு போயிடுறாரு. இதை வாங்கிட்டு இவர் சந்தைக்கு போகிறாரு. கோழியை கொண்டுட்டு சந்தைக்கு போகும்போது, சரி சந்தைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு டீ கடையில், சந்தையில் வந்து ஒரு டீ கடையில் போய் உட்காந்துருக்கிறாரு. அந்த டீ கடைக்காரன் இவரை புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு டீயை கொடுத்துட்டு, இந்தா நான் உனக்கு நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக ஒரு டீ போட்டு கொடுக்குறேன், நீ இந்த கோழி அதுக்கு பதிலாக நீ இந்த கோழியை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிடுறாரு. அவரும் ஓகே சொல்லிவிட்டு டீயை நல்லா குடிச்சிட்டு கோழியை வந்து டீ கடைக்காரருக்கு கொடுத்துட்றாரு. அவர் கொண்டு வந்தது மாடு, மாடை கொடுத்து ஆடு போய் கோழி போய் இப்போ கோழியும் போயிட்டு டீ மட்டும்தான் குடிச்சிருக்கிறாரு. இதை உடனே அவங்க பக்கத்து வீட்டுக்காரர் பார்த்துட்டாரு. வா வா இன்னைக்கு போகிறோம், நான் உங்கள் வீட்டுக்காரம்மாட்ட போய் சொல்கிறேன், அங்கேருந்து மாடை கொண்டு வந்து ஏமாந்து ஒரு டீயை குடிச்சிட்டு நிற்கிறியே, இன்றைக்கி உங்கள் வீட்டுக்காரம்மா உன்னை நல்லா உண்டு இல்லைன்னு பண்ணிடும், பயங்கரமாக சண்டை போடும், பார்த்துக்க இன்றைக்கி உனக்கு சோறெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாரு. இவர் வந்து என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை எங்கள் வீட்டுக்காரம்மா வந்து என்னை சண்டை போடாது, எதுவும் சொல்லாது அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. இல்லை கண்டிப்பாக நீ மாடு கொண்டு வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு இருக்கிறியே, சந்தையில் விற்றுட்டு வர சொன்னால் நீ எதையுமே விற்கல, கண்டிப்பாக அந்த அம்மா உங்கள் வீட்டுக்காரம்மா இன்னைக்கு கொண்டு வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடும், உன்னிட்ட சண்டை போடுவாங்க கண்டிப்பாக அப்படின்னு. இல்லை எங்கள் வீட்டுக்காரம்மா என்கிட்ட சண்டை போடாதுன்னு இவர் ஆர்கியூ பண்ணுறாரு. சரி அந்த பக்கத்து வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாரு, சரி சண்டை போட்டுச்சு அப்படின்னா நீ வந்து என்கிட்ட தோற்று போயிட்ட, ஆனால் சண்டை போடலைன்னா என்னோட கறவை மாடை வந்து நான் கண்டிப்பாக உனக்கு கொடுக்குறேன், கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்காரம்மா உன்கிட்ட சண்டை போடும், அப்படி போடாட்டியும் நான் வந்து உனக்கு வந்து எங்கள் வீட்டில் நல்லா பால் கறந்துட்டு இருக்கிற கறவை மாடை உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு ரெண்டு பேரும் இங்கேருந்து போகிறாங்க. போயிட்டு வரும்போது போய் நிற்கிறாங்க. இதை நடந்ததை சொல்கிறாங்க. சொல்லவுமே அந்த அம்மா ஒன்றுமே சொல்லலையம்மா அவருக்கு முன்னாடி. பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கிறாரு, அவங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரு. அவர் வந்து அந்த அம்மா சொன்னிச்சம்மா, டீயாச்சும் உருப்படியாக நல்லா உனக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்டியா, டீ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததா, நல்லா இருந்ததா, நல்லா உட்காந்து ரசித்து ருசித்து அந்த டீயாவது ஒழுங்காவது குடிச்சியா அப்படின்னு கேட்டதாம்மா. எவ்வளோ ஒரு பெருந்தன்மை. பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கிறாரு. உடனே பக்கத்து வீட்டுக்காரருக்கு சப்புன்னு ஆயிருக்கும் இல்லையா? வந்து அவர் என்ன எதிர்பார்த்துட்டு வந்தார், கண்டிப்பாக இந்த அம்மா குடுமியை பிடிச்சி சண்டை போடும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். ஆனால் அதை அங்கே எதிர்பார்த்தது நடக்கலை. அந்த அம்மா என்ன நினச்சிருச்சு, அவருக்கு அந்த அம்மாவுக்கு புரிஞ்சிருச்சு. அதனால அது வந்து என்ன பண்ணுச்சு, மற்றவங்க முன்னாடியே அவங்க வீட்டுக்காரை விட்டு கொடுக்காம அந்த டீயாவது நல்லா குடிச்சியா ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டுதாமா. சரி அந்த அதுக்காக அவர் வந்து பக்கத்து வீட்டுக்காரர் தோற்று போயிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த கறவை மாடை கொடுத்தாராமா. பார்த்தீங்களா, அதை விட்டு கொடுக்கறதுனால ஒரு வத்தல் மாடு போய் ஒரு கறவை மாடே வந்துருச்சு இல்லையா? அவர் வந்து ஒன்றுக்குமே ஆகாமல் ஒரு இளிச்ச வாயாக இருந்தாலும் அவர் கணவன் மனைவி ரெண்டு பேரும் விட்டு கொடுக்கறதுனால அது என்னன்னா அவங்களுக்கு ஒரு கறவை மாடே வந்துருச்சு. அதுதாங்க ஒரு வாழ்க்கைங்கிறது. நம்ம நினச்ச நேரத்துக்கு நம்ம விட்டுட்டு போய் அந்த ஈகோனால நம்ம எவ்வளோ பிரச்சனையை நம்ம வந்து சால்வ் பண்ணுறோம். அதனால் நடக்க போகிறது என்ன? ரெண்டு குடும்பத்தில் பிரச்சனை, அந்த ஈகோ முத்தி போய் ரெண்டு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, அதனால எத்தனை பேரோட வாழ்க்கையெல்லாம் பாதிக்குது இல்லையா? எனக்கு வந்து காலையிலேருந்து அது தோணிக்கிட்டே இருந்ததுனால சரி இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த கதையை நான் சொல்லலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். உங்கள் எல்லாருக்கும் இந்த கதை மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும்.
அதுக்குன்னு எப்போதுமே நம்ம விட்டு கொடுத்துட்டும் இருக்கணுங்கிறது கிடையாது. தட்டி கேட்க வேண்டிய இடத்துல யாருக்கும் இல்லாமல் எப்போவுமே சொல்லுவாங்கள்ல, பாராட்டுறது வந்து எல்லாருக்கும் முன்னாடி பாராட்டலாம். ஆனால் வந்து ஒருத்தனை தண்டனை கொடுக்குறதாலும் சரி, தட்டி கேட்குறதாலும் சரி, கண்டிக்கிறதா இருந்தாலும் சரி, அவங்க தனிமையில் வச்சு இது பண்ணணும் அப்படின்னு. இதுவே அந்த வீட்டுக்காரர் மற்றவங்க முன்னாடி நம்ம இது பண்ணும்போது நம்ம மேலே அவங்களுக்கு இன்னும் வன்மம் தான், கோபம் தான் கூடுமே பதில் நம்மளுக்கு கண்டிப்பாக பாசம் கூடாது. நம்ம அடுத்தவங்க முன்னாடி நம்ம வீட்டுக்காரையோ வீட்டுக்காரம்மாவையோ நம்ம பேசும்போது கண்டிப்பாக அதனால் வந்து எந்த பலனும் இருக்காது. அதனால் கூடுதலாக வன்மம் தான், அவங்களுக்கு முன்னாடி நம்ம இன்சல்ட் பண்ணிட்டோம், நம்ம தாழ்த்தி பேசிட்டோம் அப்படிங்கிற எண்ணம் தான் வருமே பதில் அதனால் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. இது மாதிரி நம்ம சில சின்ன சின்ன விஷயத்துக்கு விட்டு கொடுத்துட்டு தட்டி கேட்க வேண்டிய இடத்துல தனிமையில் தட்டி கேட்குறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சின்ன பிள்ளையிலே இது வந்து நான் இப்போ கேட்ட கதை, சின்ன பிள்ளையிலேயே நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, அந்த மான் கதை, ஆண் மானும் பெண் மானும் தண்ணி குடிக்க போனதுன்னு சொல்லி ஒரு கதை படிச்சிருக்கோம் இல்லையா, அதை நாளைக்கு பேசலாம்.